ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உளுந்தையும் பாசி பருப்பையும் வச்சு முறுக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதில் 1/4 கப் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இதையே வறுத்துட்டு கழுவி குக்கரில் வச்சு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கிட்டு அப்படியே ஒன்று போல் வறுத்து எடுத்துக்கலாம். கறியை விடாமல் இதையே வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு பாருங்கள். கறியாமல் இப்படி வறுத்துக்கணும். நல்ல வாசனை வரும். வாயில் போட்டாலும் நல்லா பொறு பொறுன்னு வரும். இதை கழுவிக்கலாம். அரிசி அது பருப்பு அளந்த பருப்பும் உளுந்தும் அளந்த அதே கப்லேயே 1.5 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு இதை வேக வச்சு எடுத்து 4 விசில் விட்டேன். நல்லா வெந்துருச்சு. சுடுது பாருங்கள். அப்படியே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை ஆறட்டும். ஆறுன பின்னாடி அப்படியே மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு அரைச்சிக்கோங்க. நிறைய ஊற்றி அரைக்க வேண்டாம். இதில் ஒரு 2 கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான். இன்னொரு இதில் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். கருப்பு எள்ளு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் இதில் சேர்த்து போட்டிருக்கேன். ஓமம் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன். காரத்துக்கு ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சால்ட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். இதோட நெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு முறுக்கு வெள்ளையாகவே வேணும்னா பச்சை மிளகாயை நல்லா அரைச்சிட்டு அப்படியே வடிகட்டி இதில் ஊற்றிக்கங்க. வந்து உளுந்து இதெல்லாம் அரைச்ச ஈரத்துலேயே பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சமாக அப்படியே தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி பிசைஞ்சு விட்டாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா பிசைஞ்ச மாவை முறுக்கச்சியில் எண்ணெயை தடவிட்டு அப்படியே இதுக்குள்ளார வச்சுக்கலாம். நான் இந்த முறுக்கு எடுக்கிற அந்த கரண்டிலேயே புளியிறேன்.
வடசட்டியில் புழிஞ்சு விட்டாச்சு. ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுடலாம். இது ஃபஸ்ட்லேயே புளிஞ்ச முறுக்கு வெந்துருச்சு. இதை எடுத்துட்றேன். அந்த முறுக்கு வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு மறுபடியும் புளிஞ்சு விட்டுறலாம். நல்லா புளிய வருது பாருங்கள். நுனியில் இப்படி பண்ணி விட்ருங்க. இதையும் திருப்பி போட்டுடலாம். இதுவும் வெந்துருச்சு. இதையும் எடுத்துடலாம். பாசிப்பருப்பு உளுந்து வேக வச்சு அரிசி மாவுலேயே முறுக்கு சீக்கிரமாகவே டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து பெரும்பாலும் இப்போ எல்லோருமே வேலைக்கு போகக்கூடியவங்க தான். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சிரமம் இல்லாத 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு அரைச்சி அந்த மாதிரி செய்யறதுக்கு டைம் இல்லாதவங்க இது மாதிரி நீங்கள் ஒரு முறுக்கை தீபாவளிக்கு இந்த தீபாவளிக்கு செஞ்சு சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக கொண்டாடலாம். பாருங்கள், ரொம்ப நல்லாவே வந்துச்சு. புளியறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி பாருங்கள், நல்லா உதிருது, நல்லா பொறு பொறுன்னு நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லை டச் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.